அப்படிங்கிறது இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, அதாவது மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறதுல கிருத்திகை நட்சத்திரம் உங்களுக்கு செவ்வாய் கர்மா கொடுக்கும், பூர நட்சத்திரம் செவ்வாய் கர்மா கொடுக்கும், அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் உங்களுக்கு செவ்வாய் கர்மா கொடுக்கும், அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு செவ்வாய் கர்மா கொடுக்கும். இப்படி 4 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் கர்மா வந்து கொடுக்கும். இந்த 4 நட்சத்திரங்கள் செவ்வாய் கர்மா கொடுக்கும்போது இதெல்லாம் எந்த ராசியில் இருக்குது? அப்போ செவ்வாய் கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்களை பொறுத்து தான் முதல் மெயின். ராசிகளும் போது சில நேரத்தில் 2 ராசி வரும், சில நேரத்தில் ஒவ்வொரு ராசி வரும். அதில் கிருத்திகை நட்சத்திரங்கும் போது மேச ராசியும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கிறதுனால செவ்வாய் கர்மா கொடுக்குற ராசியாக வந்து வரும். அதுக்கப்புறம் ரிஷப ராசியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 3 பாதங்கள் இருக்கும். அதில் 2, 3, 4 பாதம் இருக்கும். அதனால் அது உங்களுக்கு செவ்வாய் கர்மா கொடுக்குற ராசியாக வந்து வரும். அப்போ மேசம், ரிஷபம். அதுக்கப்புறம் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் இருக்கும், அது செவ்வாய் கர்மா கொடுக்கும். அப்போ சிம்ம ராசி. அதுக்கடுத்து தனுசு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும், அப்போ அது செவ்வாய் கொடுக்கக்கூடிய ராசியாக வந்து வரும். அதுக்கப்புறம் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் இருக்கும், அது செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய ராசியாக வந்து வரும். அப்போ இந்த ராசிகள் அப்படின்னு வரும்போது செவ்வாய் கர்மா மட்டும் தான் கொடுக்குமா? கிடையாது. அது போக அதில் 2 கர்மாக்கள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால நட்சத்திரங்களை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ராசியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம். அதனால தான் ராசிகள் பொறுத்து இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். அப்போ நட்சத்திரங்கள் தான் இங்கே வந்து முக்கியம். அப்போது கிருத்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாய் கர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். இந்த செவ்வாய் கர்மா கொடுக்கறதுனால ரொம்ப பெரிய பாதிப்பா? செவ்வாய் கர்மா அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றும் வேண்டிய அவசியம் கிடையாது. செவ்வாயும் ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிப்பு, அதுக்கப்புறம் வந்து போலீஸ் படிப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மருத்துவ படிப்பு அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து செவ்வாயோடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய படிப்பு படிக்கக்கூடிய வேலையும் வந்து செவ்வாய் வந்து செய்ய தொடங்கும். ஏதோ ஒரு வேலைக்கு போய் உட்காந்து அவங்ககிட்ட வந்து அடிமை தொழிலை செய்யறதுக்கான வேலையை செய்யறதுக்கான படிப்பையும் வந்து கொடுக்கும். இப்படி செவ்வாய்க்கு அதிகாரம் என்ற ஒரு ஆளுமை தன்மை அப்படிங்கிற பவர் வந்து ஒரு பக்கம் இருக்கும். எதையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போகக்கூடிய பவர் அங்கே இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் எதை பொறுத்து எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுக்கு பங்கெடுப்பதை விட செவ்வாய் கர்மா கொடுக்கறது அப்படின்னா லக்கண புள்ளி போய் இந்த நட்சத்திரங்கள் உட்கார்ந்திருந்தால் முதல்ல அது செவ்வாய் கர்மா என்று அழைக்கப்படும். அல்லது லக்னாதிபதி போய் இந்த நட்சத்திரங்களை உட்கார்ந்திருந்ததுன்னா செவ்வாய் கர்மா என்று அழைக்கப்படும். அல்லது சந்திரன் போய் இந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்ததுன்னா செவ்வாய் கர்மா என்று அழைக்கப்படும். புள்ளிக்கு முதல் பங்கு, லக்னாதிபதிக்கு இரண்டாவது பங்கு, அதுக்கப்புறம் ராசி நட்சத்திரம் இருக்கு இல்லையா உங்களுடைய, அதில் வந்து மூன்றாவது பங்காக வந்து வரும். அப்போ இந்த மூன்றுக்கும் முதல் முக்கியத்துவம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் அமர்ந்ததை பொறுத்து உங்களுக்கு மாறும். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு செவ்வாய் கர்மாவுடைய தன்மை வந்து வரும் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு வாழ்க்கை நிலையில மாற்றங்கள் வந்து ஏற்படுத்த தொடங்கும். இந்த செவ்வாய் கர்மாவை அதிகமாக திருமண பந்தத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கும் செவ்வாய் கர்மா இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் கர்மா இருக்கக்கூடிய பையனையும் பெண்ணையும் திருமணம் செய்யும்போது அதாவது செவ்வாய் கர்மா தொடர்புடைய பையனும் பெண்ணையும் திருமணம் செய்யும்போது பலம் வந்து அதிகமாகுது. சரிங்களா? நேரடியாக இல்லாமல் அது தொடர்பு வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் இருக்கக்கூடிய எத்தனையோ திருமணமான ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்பு வந்து இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரிய தொடங்கும். இந்த விஷால் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி எனக்கு வகுப்படுத்த விஷால் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, விஷால் நண்பர் கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ அவர் சொன்ன விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஜோதிட பயணத்தில் இந்த மரபணு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வரும்போது நிறைய விஷயங்களை வந்து எளிமையாக்கி கையில் கொடுக்குது. இந்த எளிமையாக்கி கையில் கொடுக்கும்போது இதன் மூலமாக அடுத்தடுத்த பயணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ இந்த செவ்வாய் கர்மா இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய கர்ம பலன் இன்னும் ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும்போது சிலருக்கு திருமண பந்தம் மிக சந்தோஷமாக இருப்பதாக அமைகிறது. சிலருக்கு திருமணம் நடப்பதற்கான போராட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. சிலருக்கு 40 வயசு ஆனதுக்கப்புறம் திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த செவ்வாய் கர்மா தொடர்பு ஒரு காரணமாக இருக்குது. சிலருக்கு திருமணமே நடக்காமல் வாழ்க்கை வந்து கடந்து போனதுக்கும் இந்த செவ்வாய் கர்மா ஒரு காரணமாக இருக்குது. இந்த செவ்வாய் கர்மாவோட முக்கியமான பணியாக என்ன வந்து பண்ணுது அப்படின்னா, எதிர்பார்ப்புகளை அதிகமாக கொடுக்குது. எதிர்பார்ப்புகளை ரொம்ப அதிகமாக கொடுக்குது. சரி, இதில் ப்ளஸ் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போது ஒரு சகோதரன் பூர்ண நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு சிம்ம ராசி பூர்ண நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சகோதரி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு சகோதரனோ அல்லது சகோதரியோ இருக்கிறாங்க. அவங்களுக்கு இளையவர்களாக பிறக்கக்கூடியவர்கள், அவங்க இளையவர்களுக்கு தான் அதிகம் வந்து செவ்வாயை சொல்லுவாங்க. நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தார் அப்படின்னா இளைய சகோதரன் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், நல்ல இடத்துல இருந்தால். அதே வந்து ஒரு பகை ஸ்தானத்திலேயோ அல்லது நீச ஸ்தானத்திலேயோ வேறு மாதிரி இருந்தாருன்னா இளைய சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வரும். அதுவே கேதுவோடு சேர்ந்திருந்தாருன்னா தடைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பார். மாந்தியோடு சேர்ந்திருந்தாருன்னா அவர் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோள்களும் சேரும்போது நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள் இதுக்கு முன்னாடி இருந்த அனுபவ ரீதியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை சொல்லி சொல்லி வந்திருப்பாங்க. அதை எடுத்து நாம இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட பார்க்கும்போது இங்கும் அனுபவம் மூலமாகவே தான் ஜோதிடம் வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஆணித்தரமாக என்ன பண்ண முடியாது சொல்லி இது வந்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு 99% முடிஞ்ச அளவுக்கு என்ன ஒரே மாதிரியே நீங்கள் வந்து சொல்ல முடியும். குறிப்பிட்ட மனிதர்கள் எடுத்தோம்னா அந்த மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு அப்படித்தான் வாழ்க்கை முறை வந்து இருக்கும். அப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலமாக ஒருத்தருக்கு தேவையான விஷயத்தை வந்து எடுத்து அப்படியே கையில் கொடுத்துட முடியுமா? இதை வந்து என்ன சொல்லுவாருன்னா, விஷால் ஐயா சொல்லி தரும்போது கொடுப்பினை அப்படிம்பார். இதெல்லாம் கொடுப்பினை. கொடுப்பினைனா உனக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் இருக்குது, இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கணும், இந்த கர்மா வாய்ப்பு இந்த மாதிரிலாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குது இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ இந்த செவ்வாய் கர்மாவுடைய அப்போ சகோதர சொல்றாங்க இல்லையா, ஒரு சகோதரரோ ஒரு சகோதரியோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு இளையவர்களாக செவ்வாய் கர்மாவில் ஒருத்தர் பிறந்தாங்க அப்படின்னா, அவங்க உடன் பிறந்தவர்கள் அப்படி பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அவர்கள் இந்த சகோதரர்களையும் சகோதரியையும் பாதுகாப்பதற்காக பிறந்தவர்கள்.
அதை மட்டும் மறந்துட வேண்டாம். பாதுகாப்புன்னா நிறைய நல்ல விஷயத்தை அவங்க செய்யறதுக்காக பிறந்தவங்களே இவங்க. ஆனால் இந்த மாதிரி பிறந்திருக்காங்கிறது இந்த மூத்தவர்களுக்கு தெரியாது. இதுதான் அங்க இருக்க சூட்சமம். மூத்தவர்களுக்கு தெரியாது. தெரியாதனாலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இளைய சகோதரத்திற்கு கண்டுக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களை பாதுகாக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு மேன்மைப்படுத்தி கொண்டுட்டே போயிட்டு இருக்கீங்களோ அதை பொறுத்து அந்த விஷயம் உங்களை அதிகமாக பாதுகாக்கும். அப்போ இந்த மூத்தவர்கள் வந்து இளைய சகோதரத்தை சுத்தமாக கண்டுக்காம விட்டுட்டாலுமே அந்த இளைய சகோதரன் மூத்தவர்களை பாதுகாக்கிற வேலையை தான் செய்யும். எப்படி? தன்னால் என்ன அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்கும். இல்லைன்னா பாதுகாக்கிறதுக்காக காத்துக்கிட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் எப்பயுமே பாதுகாப்பதற்காக காத்து கொண்டே இருக்கும். ஆனால் பாதுகாப்பதற்கான சூழ்நிலைக்கு உள்ள அந்த மூத்தவர்கள் வந்து வரவே மாட்டாங்க. இதுதான் வந்து கர்ம பலன் இருக்கக்கூடிய விதி. அதாவது ஒரு விதின்னு சொன்னா என்ன சொல்லணும், விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லையா? விதியை மதியால் வெல்லதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ அந்த இளைய சகோதரத்தை எவ்வளவு தூரத்துக்கு இந்த சகோதரி அல்லது சகோதரன் என்ன பண்றாங்க, பாதுகாத்து அவங்களோட சக்தியை மேம்படுத்திட்டு போறாங்களோ அந்த சக்தியை மேம்படுத்த மேம்படுத்த அந்த இளைய சகோதரத்தின் மூலமாக மூத்தவர்களுக்கே திரும்ப பலவிதமான பலன்கள் கிடைக்கும். இதுதான் வந்து விஷயங்க. உங்க குடும்பத்துல எங்கேயாவது நீங்க செவ்வாய் கர்மாவை பெற்று பிறந்த அண்ணனாவோ அக்காவோ இருந்து உங்களுக்கு அடுத்து பிறந்த சகோதரி அல்லது சகோதரன் செவ்வாய் கர்மாவை கொண்டிருந்தால் நிச்சயமாக மேக்சிமம் உங்களை பாதுகாக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதுவும் இன்னொரு விஷயம், இந்த குடும்பத்தில் என்ன விஷயம்னா பாதுகாக்கக்கூடிய தன்மையில் அவங்க பிறந்திருக்கணும். அது ஒன்று பார்த்துக்கணும். இதே பாதுகாக்கிற தன்மையில பிறந்திருப்பாங்க, அப்படி இருந்தால் பாதிப்பு. அது உங்களுக்கே தெரியும். இப்போ பாதுகாப்பு தன்மையிலேயே இருப்பாங்க, அது தெரிஞ்சா கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா அந்த மூத்த சகோதரன் வந்து ஏற்றுக்காததுக்காக இந்த விஷயம் சொல்ல வரேன் நான். தெரியாது. ஏன்னா அவங்க மேக்சிமம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வசதியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அப்போ எப்போது எல்லாமே போகுதோ அப்போ தான் தெரிஞ்சுக்கும் போது அதுக்குள்ளே காலமெல்லாம் முடிஞ்சு போய் நிறைய விஷயங்களை இழக்கிற மாதிரி வந்துடும். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது உங்கள் தம்பி அல்லது உங்கள் தங்கச்சி உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை மட்டுமே செஞ்சுருக்காங்க, உங்கள் மேலே அக்கறை கொண்டிருக்காங்க, உங்கள் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா அவங்கள மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் செவ்வாய் கர்மாவாக இருந்தால் கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா செவ்வாய் கர்மாவுக்கு சகோதரத்தோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அதே அமைப்பில் கணவனோடு தொடர்பு வந்திருக்கும். ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனோடு தொடர்பு, ஒரு ஆணாக இருந்தால் மனைவியோட தொடர்பு அப்படிங்கிறது வந்து வரும். இந்த மனைவி தொடர்பு சுக்கிர கர்மா வந்தாலுமே இந்த செவ்வாய் கர்மா அப்படிங்கிறது ரொம்ப திருமணத்தோடைய பந்தத்தில் கொஞ்சம் பெரிய முடிச்சா இருக்கும். அப்படி வரும்போது யாருக்காக ஒரு செவ்வாய் கர்மாவில் பிறந்த ஒரு பெண்ணாக இருந்து அவருக்காக செவ்வாய் கர்மாவுடைய ஒரு கணவன் வந்து விட்டா, ஆண் வந்து விட்டா அந்த பெண்ணுடைய வளர்ச்சிக்காகவே பாடுபடுவாங்க. அப்போ அந்த மனைவி அப்படிங்கிறவங்க கணவனை வந்து இன்னும் பலமாக்குறதுக்கு தேவையான ஊக்கத்தை கொடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண்ணுடைய வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். இதே பெண் வந்து வளர்ச்சியடைய வச்சாங்க அப்படின்னா அந்த ஆண் அந்த பெண்ணை நல்லா வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து வளர்ச்சியை வந்து கொடுப்பாங்க. இப்படி தான் வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் இங்கே வந்து நடக்கிறது. ஒரே ஆள் தான் ஹீரோ, ஒரே ஆள் தான் வில்லன். அதுதான் சொல்லுவார் அடிக்கடி குரு. அப்போ ஒரே ஆள் தான் வில்லன், ஒரே ஆள் தான் ஹீரோங்கும் போது வில்லனாக்குறதும் ஹீரோவாக்குறது யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் அவங்களை பாதுகாக்கக்கூடிய வந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வில்லனாவே ஆக மாட்டாங்க. அவங்க எப்பயும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் நல்லது பண்ணி மேலே வர வச்சா வந்ததெல்லாம் திருப்பி உங்களுக்கு கொடுப்பாங்க. நல்லது பண்ணி மேலே வர வைக்கலைன்னா எது தன்னால் முடியுமோ அதை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறது, வரமாட்டாங்க, நம்ம சொன்னால் நல்லது சொன்னால் கேட்க மாட்டாங்க, அதுக்கு மேலே என்ன முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு கடந்து போகக்கூடிய தன்மையை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால நீங்கள் எங்காவது செவ்வாய்க்கிழமை கொண்டு இப்படி பிறந்திருந்தீங்கன்னா இதை பயன்படுத்திக்கிங்க. அதுக்கு தான் அந்த முக்கியமான வீடியோ. சரிங்களா? கீழே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தொழில் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு ஜெகதீசன் ஐயா. நீங்கள் வந்து இப்படி தேதி போட்டீங்கன்னா அன்றைக்கே சொன்னேன் இல்லையா, எல்லா வீடியோ சொல்லிக்கிறேன். தேதி போடும்போது நம்ம உட்காந்து இப்போ நம்ம உட்காந்து பேசிட்டு அந்த நேரத்தில் உட்காந்து டைப் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க பிறந்த தேதியெல்லாம் பார்த்தோன்னே மைண்டுக்குள்ளே பெரிய லெவலில் கம்ப்யூட்டர் போட்டு ஜாதகத்தை உருவாக்குற அளவுக்கு என் அறிவு பெரிய அறிவு கிடையாது. நான் ஒரு சிற்று அறிவு, சாதாரணமான மனுஷன். சரிங்களா? அதனால் நட்சத்திரம் லக்னம் ஏதாவது சொன்னீங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு பொதுப்படியான பலன் சொல்ல முடியும். மற்றபடி நீங்கள் இப்படி போட்டீங்கன்னா சொல்ல முடியாது. உங்களுக்கு அப்படி தனிப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வச்சு ஜாதகத்துக்கான கட்டணம் கட்டி தீர்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் லக்ன ராசி ஏதாவது போடுங்க, அதுக்கு பொதுவான பலன் எப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஸோ செவ்வாய் கிரகமாக இருப்பவர்கள் நீங்கள் இதை பின்பற்றிக் கொள்ளுங்கள். இதற்கான ஒரு சின்ன பதிவு தான் இது. செவ்வாய் கிரகம் மூலமாக நாம் பெறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அந்த அற்புதமான விஷயத்தை பெறுவதற்கு நாம் தெளிவாக இருக்கணும். ஒவ்வொரு பிறப்பில் இருக்கவங்களுக்கும் தெளிவாக இருக்கணும். இந்த செவ்வாய் திசை வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப பாதிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? யாருக்கு செவ்வாய் கர்மாவுடைய தொடர்பு அப்படிங்கிறது இருக்கும்போது அவர்களுக்கு 8ஆம் இடத்து திசையாக செவ்வாய் திசை வந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். இதுவே 8ஆம் இடத்து திசை நடக்குது, ஆனால் அவங்களுக்கு செவ்வாய் கர்மாவுடைய தொடர்பு வந்து பெரிய பாதிப்பில் இல்லை அப்படின்னா அந்த திசையில் அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் வந்து வராது. சரிங்களா? அப்போது ஒரு கர்ம பதிவு எப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்தே உங்கள் திசைக்கான பலனும் புத்திக்கான பலனும் செயல்படும். அப்போ செவ்வாய் திசை வந்துச்சுன்னு உடனே எல்லாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாக செவ்வாய் திசைன்னா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மேக்சிமம் செவ்வாய் திசை 8ஆம் திசையாக இருந்தால் அது நடந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அனுபவ ரீதியாக பார்த்ததுல என்ன தெரியுது அப்படின்னா, என் வாழ்க்கையை ஒத்து பார்த்ததுல என்ன தெரியுதுன்னா, வரவுக்கும் செலவுக்கும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். சில பேருக்கு அந்த நேரத்தில் வரவு செலவு கூட கிடைக்காத மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இறை வழிபாடு பண்ண வேண்டியது. இறை வழிபாடு எவ்வளோ தூரத்துக்கு செய்றீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அது 8ஆம் திசை செவ்வாய் திசை வரும்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசௌகரிய உடல் குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக பார்த்து போகணும். அந்த செவ்வாய் திசை நடக்கும்போது அந்த செவ்வாயோடு ராகு சேர்ந்திருக்காரா சனி சேர்ந்திருக்காரா என்று பார்க்கின்ற காலத்தில் அந்த காலத்தில் வண்டி வாகனத்தில் பார்த்து பயணம் பண்ணணும். இளைய சகோதரத்துடைய உறவு அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அந்த செவ்வாய் திசை நடக்கக்கூடிய 8ஆம் திசை நடக்கும்போது தான் அந்த இளைய சகோதரத்துடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்க செவ்வாய் திசை நடந்தாலோ செவ்வாய் கர்மாவும் கொண்டிருந்தாலோ மிக மிக கவனமாக வாழ்க்கையை இறை வழிபாடு செஞ்சு கொண்டே வாழ தொடங்குங்க. அவ்வளோதான். கவனமாக இருங்கன்னு சொல்றதுல பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கவனமாக இல்லாமல் இருந்தால் தான் பயப்படணும். அப்போ கவனமாக இருக்கும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 8ஆம் இட திசை நடந்தாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகம் உண்மையாக இருந்தால் மட்டுமே 8ஆம் இட திசை என்ன பண்ணும், வேலை செய்யும். ஜாதகம் பொய்யா இருக்கும்போது உங்களை யாரும் பயமுறுத்துனாங்கன்னா நீங்கள் மாட்டிக்கூடாது. அப்போ ஜாதகம் உண்மையாக பொய்யா தெரியும் போது இங்கே வந்து குழந்தை பிறக்கிறப்ப குறிப்பிடக்கூடிய டயத்தை நாம் வந்து சரியான நேரத்தில் சொல்லுவோமான்னு தெரியாது. அப்படி எடுக்கிறப்போ ஜோதிட ரீதியாக முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா, இப்படி ஜாதகத்தை டயத்தை கொஞ்சம் மாற்றி வச்சோம்னா வரக்கூடிய பலன் அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்தது அப்படின்னா அதுதான் உண்மையான ஜாதகம். அது வந்து அசம்ஷன் மூலமாக எடுத்து வச்சு ஒருத்தருடைய அனுபவத்தை கேட்கும்போது ஆமாம் இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த ஜாதகத்தை பின்பற்றி அடுத்தடுத்து அவங்க சொல்லும்போது அவங்க நன்மை வந்து நடக்குது. சரிங்களா? அப்போது அனுபவ ரீதியாக உங்களால் எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ அப்போவே உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து ஜோதிடம் ரீதியாக நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓ, இதெல்லாம் வாழ்க்கை நடந்திருக்குதுன்னா இனிமேல் நம்ம இப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணி உங்களை நீங்கள் மாற்றிட்டாலேவும் அந்த மாற்றமே உங்களுக்கு ஜோதிடம் பார்க்காமல் வாழ வைப்பதற்கான வாழ்வியலை கொடுத்து. அடுத்த தினமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், போயிட்டே இருக்கிறேன், நான் நல்லதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன், வாழ்க்கையை போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க சில பேர், எதையும் பார்க்காம. அது மாதிரி நீங்கள் வாழ்ந்தாலும் ஜோதிடம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை ஜோதிடம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இதுதான் உங்களுக்கு கொடுப்பினை, இந்த கொடுப்பினையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது பயன்படுத்திக்காத உங்களுடைய விருப்பம். அதுபோக இந்த கொடுப்பினையை பயன்படுத்தி அடுத்த நிலையில கர்மா செய்ய அப்படிங்கிறது அதை பின்பற்றுறதுக்கு யோசிக்காம போகாதீங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் சிம்மம் லக்னம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஓகே, திருவோணம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன வந்துடும்? ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரகர்மா வந்து வந்துடும். அப்படி சுக்கிரகர்மா வரும்போது நீங்கள் உங்களுடைய அத்தை, அதாவது உங்களுடன் பிறந்த, அதாவது உங்கள் தந்தை உடையோ அல்லது தாய் உடையோ, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தந்தை கூட பிறந்த அத்தை, இல்லைன்னா அவங்க சித்தப்பா இருந்தாங்கன்னா அவங்க கூட பிறந்த அத்தை, இப்படி ஏதாவது உறவுகள் மேக்சிமம் இருக்கக்கூடிய அத்தைமார்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேக்சிமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல அது உண்மையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சுக்கிரகர்மா பெற்றுக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பெண் குழந்தைகளுக்கு உதவி செய்யக்கூடிய வேலையை செய்ய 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 உங்கள் வாழ்க்கை வந்து உயரும். பெண் குழந்தை, சரிங்களா, அவங்க படிப்புக்காக உதவி செய்யலாம், அவங்களுடைய வளர்ச்சிக்காக உதவி செய்யலாம். அப்படி ஏதாவது உதவியை நீங்கள் வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை தன்மை வந்து வரும். திருவோண நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் இருக்கிறதுனால எதையுமே திட்டம் போட்டு திட்டம் போட்டு தான் செய்வீங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு நீர் குதிரை, மகர ராசிங்கிறது ஒரு நீர் குதிரை. அதனால் அந்த தண்ணிக்குள்ளேயே வேகமாக ஓடுறதுனால நாம் தான்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் உறுதியாக இருப்பீங்க. அனுபவம் பெற்ற பிறகு சில மகர ராசிக்காரர்கள் திருவோண நட்சத்திரக்காரங்க மாறுவாங்க. சில மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரங்க அனுபவம் பெற்ற பிறகும் கூட மாற மாட்டாங்க.
அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரக அமைப்பெல்லாம் அவங்கள மாற விடாமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மாற மாட்டாங்க. அதே மாதிரி மகர ராசி வந்து ஒரு முடிவை பண்ணிருச்சு அப்படின்னா என்ன பண்ணாதுன்னா அதுலேருந்து அவர் சீக்கிரம் மாறாது. தான் குறிக்கோள் எடுத்து வச்சதை அதை செஞ்சே தீரணும், அதை செஞ்சு பார்த்துடணும் அப்படின்வாங்க. அந்த செஞ்சு பார்த்துடணும், செஞ்சு தீரணுங்கும் போது ஏகப்பட்ட நேரத்தில் வெற்றி கிடைக்கும். ஆனால் சில நேரத்தில் அவர்களுக்கு தோல்வி வரும்போல் இருந்தால் கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா அதுலேருந்து பின்வாங்காமல் அதை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றிக்கிங்க. தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, அதை செஞ்சு தான் தீருவேன்னு உங்களுக்கு எண்ணம் இருந்ததுன்னா அதை தயவு செஞ்சு மகர ராசிக்காக இருக்கவங்க மாற்றிக்குங்க. இந்த இவருக்கு சொல்றது மூலமாக உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? அப்போ திருவோண நட்சத்திரம் மகர ராசிங்கும் போது இப்போ மகர ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துல கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். அப்போ நீங்கள் பேசுகிற பேச்சுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவருடைய மனது புண்புற மாதிரியே இருக்கும். சொல்லுவாங்களே, வாக்கில் சனிடா உனக்கு அப்படிம்பாங்க. நீ பேசுகிற பேச்சு ரொம்ப கொடூரமாக இருக்குது, உனக்கு வாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு வாக்கில் சனியாக இருக்கும். நீங்கள் அவங்க கிட்ட போய் அன்பா ஆதரவாக வளர்ச்சிக்கு எது பேசினாலுமே வா இது இப்படியா, அதெல்லாம் முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், அதை யார் மாத்துறது அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் மட்டும் இல்லை 30 கால்னு சொல்கிற ஆள் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி மகராசியெல்லாம் கூட இப்போ இருக்கும் தான் சொல்கிறேன் ஒழிய இப்படித்தான் இருக்கும்னு உங்களை வந்து என்ன பண்ண நான் குத்தி காமிக்கல, சரிங்களா? எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மாறிக்குங்க. வாக்கில் சனி இருக்கும்போது நாம் என்ன பேசணும்னு தெரியாமல் சில நேரத்தில் வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவோம். அந்த வார்த்தையை விடுறதுனா என்ன ஆயிரும், பல விதத்தில் பிரச்சனை வந்துடும். வாழ்க்கையில் சனிங்கும் போது ஏன் அந்த மாதிரி வார்த்தையை விடுவோம்னா, அதிகாரமாக வார்த்தையை விடுவோம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான வார்த்தையை விட்டுருவோம். ரொம்ப போராட்டம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் பேசுகிறவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து வாக்குவாதம் அதிகமாக மாறி கூட மாறி போயிடும். அடிக்கடி அது நடக்கக்கூடிய காலமாக வரும். இல்லை ஏன்னா பேசாமையே இருந்து எதையுமே அவங்க சொல்கிறத கேட்காம அடம்பிடிச்சு உட்காந்து அவங்க நோக்கடிச்சு, சரி உனக்கு பிடிச்சதை நான் செஞ்சிடறேன், என்னமோ நீ எப்படியோ ஆயிக்கோன்னு உங்கள் விருப்பம் போல செயல்படுற மாதிரி நீங்கள் தள்ளுவீங்க. அது ஏன் அப்படின்னா, சனி அப்படிங்கிறவர் செவ்வாய் கர்மாவை கொடுக்குறாரு. சனி கிரகமே வந்து செவ்வாய் கர்மாவை கொடுக்குற மாதிரி இருக்குது, சரிங்களா? மரபணு ஜோதிடத்துல அது ஒரு விதியாக வந்து கூறப்படுது. சனிங்கிற கிரகமே செவ்வாய் கர்மா. அப்போ அந்த சனி இருக்கிறதுலேயே செவ்வாய் இருக்காரு. அப்போ சனி செவ்வாய் சேர்ந்தாலே போராட்டம். அப்போ அது போய் வாக்கில் உட்காந்துருக்கும் போது பேசுகிற பேச்சு எல்லாமே போராட்டமான விஷயமாவே வர தொடங்கும். அப்போ யார் ஒரு ஜாதகத்தில் இந்த செவ்வாயோட தொடர்பு வந்து அல்லது சனியோட தொடர்பு இருந்து எட்டாம் திசை நடந்துச்சு அப்படின்னா அவங்க பேசுகிற பேச்சு நிறைய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்கு பேசுகிற மாதிரியே இருக்காது. ஒரு வளர்ச்சிக்கு பேசுப்பா, இந்த மாதிரி வளர்ந்து வருவேன்னு சொன்னால் அது மைண்டில் வந்து ஏறாது. அப்படி ஏறாமல் போராட்டத்துக்கான விஷயத்தை பேசுறதுக்கான வேலையவே செய்யும். அது ஒரு முக்கியமான விஷயமா வந்து மகராசி வந்து பண்ணிட்டுருக்கோம். அப்போ மகராசிக்கு இப்போ கையிருப்பு பணம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சில நேரத்தில் சில தேவையில்லாத செலவுகளுக்கு வந்து செலவழிக்கிற மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுப விரயம் பண்ணிங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை துணைக்காக, குடும்ப நலனுக்காக அந்த வந்து பணம் வந்து விரயமாகிற மாதிரி வரும்.
இதெல்லாம் இப்போது திருவோண நட்சத்திரத்துக்கு மகர ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சிம்ம லக்னமாக இருக்கும்போது லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல சனி, ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல சனி கும்பத்தில் இருக்கிறது. அப்போ இந்த ஒரு வருஷ காலத்துக்கு ஏற்கனவே வந்து ஒரு 1.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதிலிருந்து மீண்டு வெளியே வரும்போது மகர ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகும்போது வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் மீனத்துக்கு போகிறப்போ. சரிங்களா? அப்போது இந்த மகர ராசியில் கூடிய வாக்கில் சனின்னு சொல்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி பிடிச்சதுல பாதச்சனிம்பாங்க. அப்படி பாதச்சனிங்கும் போது இது கடந்து போகக்கூடாதுன்னு அர்த்தம். இது கடந்து போகும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீதிபதி போல எப்பயுமே ஏழரை சனி பகவான் பிடிச்சார் அப்படின்னா அது ஒரு நீதிபதி மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னே சொல்லலாம். அவர் நல்லவர். அவர் நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு என்ன தீர்ப்போ தீர்ப்பு கொடுப்பார். அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார். அது நீதிபதி என்ன பண்ணுவார்னா துன்பத்தை கடைசியில் அந்த பாய்ச்சல் போகும்போது நல்லா சில நேரத்தில் துன்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஏதாவது பெருசாக வந்து கொடுத்துட்டு போவார். நல்ல விஷயமா தொழிலாக கொடுப்பாரு. ஏன்னா வந்து வீட்டில் வந்து நல்ல சந்தோஷமான விஷயத்தை கொடுப்பாரு, நல்ல அறிவு கொடுப்பாரு, நல்ல வளர்ச்சி கொடுப்பாரு. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை வந்து கொடுக்கக்கூடிய காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் முடிவு காலம் இருக்கக்கூடிய வாக்கு சனி அல்லது பாதசனின்னு சொல்லக்கூடிய இடத்துல வரும்போது வரும். சந்திரனுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தான் அப்படி. இப்போ மகராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறது ரெண்டாவது இடத்துல சனிங்கிற மாதிரி. அப்போ அந்த இடத்துல வரும்போது கொடுத்துட்டு அப்படியே சந்திரன்லேருந்து மகரம் இருக்கிறதுலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகும்போது பலவிதமான வெற்றிகளை கொடுப்பார். எதையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமையும் மன உறுதியும் கொடுப்பார். தெளிவான நோக்கத்தை கொடுப்பார். தெளிவான விஷயத்துல பயணம் பண்ணுறதுக்கான விஷயத்தெல்லாம் கொடுத்து உங்களை வந்து வெற்றி அடையக்கூடிய வேலையை செய்வார். அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக உற்சாகமாக இருந்து வேலை செய்வதோடு சேர்த்து உங்களோட பழகுகின்றவர்களை கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரும், அங்குதான் உங்களுக்கு துரோகிகள் வந்து உருவாவாங்க. துரோகிகள் உருவாகி இது பண்ணுவாங்க. துரோகிகள் எப்படி உருவாங்கன்னா, உங்க கூட இருக்கவங்க தான் உங்களுக்கு சில துரோகியாக மாறுவாங்க. உங்களோட பழகின நண்பர்கள், உங்களோட பழகின உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க தான் என்ன ஆவாங்கன்னா துரோகியாக வருவாங்க. ஏன் துரோகிங்கிற வார்த்தையை சொல்கிறோம்னா, கூடயே இருந்து நமக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு பேர் துரோகி. சரிங்களா? ஸோ அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் மேக்சிமம் இந்த 3ஆம் இடத்தில் சனி இருக்கும்போது உருவாகி 4ஆம் இடத்தில் வரும்போது செயல்படும். சரிங்களா? 4ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகிட்டோம்னா அது அர்த்தாஷ்டம சனியாக மாறி அதுக்கு செயல்பட தொடங்கும். அப்போது இந்த இதெல்லாம் செயல்படணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய செவ்வாய் கர்மாவை இருந்து அந்த செவ்வாயுடைய தன்மை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பாதகம் ஏற்படுத்துகிற மாதிரி இருந்திருக்கணும். அல்லது சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவருடைய கிரகம் வந்து ஏதாவது பாதகம் ஏற்படுத்துகிற மாதிரி இருந்திருக்கணும். இதுதான் முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது அனுபவ ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா உண்மையாகவும் இருக்குது. ஸோ இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு போதுமானதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு தனிப்பட்ட விளக்கம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சு சரியான முறையில் முறையாக கேட்டு உங்களுக்கு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை உங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா பொதுவான பலனுங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கானதும் லக்னத்துக்கானதும் அப்படிங்கும்போது பொதுவாக வரும். அதை தாண்டி ஆழமாக வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்தை முழுமையாக பார்த்தா மட்டும்தான் தெரியும்.
யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஜோதிட சம்மந்தமான சந்தேகங்களை இதுபோல் இவர் கேட்டார் இல்லையா, அது மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் இப்படி ராசி லக்னத்தை போட்டு நீங்கள் ஏதாவது கேட்குற மாதிரி இருந்தால் பொதுவான பலன் வந்து உங்களுக்கு வந்து வரும். அது கர்ம தொடர்பு சம்மந்தமான விஷயத்தையும் சேர்த்து இப்போ சொல்லுவேன். அதுபோக சந்திர நாடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Pirugu Nadhi Nadi, சூரிய நாடி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஜோதிடம் வந்து பார்த்து சொல்ல முடியும். யாருக்காவது விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஜோதிடம் பார்க்கணுன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் கட்டிட்டு பார்த்துக்கலாம். இங்கே பரிகாரங்கிறத நான் சொல்ல மாட்டேன். பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மனமாற்றம் தான். அதே மாதிரி மறுபடியும் ஜோதிடர் விஷால் ஐயா இருக்கார் இல்லையா, அவரை பொறுத்த வரைக்கும் மனமாற்றம் தான் ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ். மூணாவது இறை வழிபாடை தொடர்ந்து செய்வது, தெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்வது. அது செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி வந்து வர தொடங்கும். சரிங்களா? செவ்வாய்கரமாக இருப்பவர்கள் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறதை கேட்டுக்குங்க. வந்து அக்செப்ட் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயத்தை அக்செப்டன்ஸ் பண்ணணும். செவ்வாய்கரமாக இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு சரியான முறையில் அவர்களுடைய துணையார் வந்து உதவிகரமாக இருந்தாலும் இவர்கள் எண்ணம் போல் உதவியை முழுமையாக செய்யாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு முழுக்க முழுக்க உதவியாக இருப்பாங்க, ஆனாலும் இவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்கரமாக கொண்ட ஒரு பெண்ணிற்கு அவர் வரக்கூடிய கணவர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உதவியாக இருந்தாலும் முழுமையான உதவியாக அவங்க மனதில் எதிர்பார்க்கக்கூடிய இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணணும், எதிர்பார்ப்புகளை செவ்வாய்கரம் கொண்ட அனைவருமே என்ன பண்ணணும், எதிர்பார்ப்புகளை விட்டு விட்டு இறை வழிபாட்டோடு எது நல்லதோ அதை அனுபவித்து வாழ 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 அவங்க நன்மை வந்து அதிகமாக நடக்க தொடங்கும். சரிங்களா? அப்போ செவ்வாய்கரமாக கொண்டவர்கள் என்ன பண்ணிடுங்க, எதிர்பார்ப்புகளை விட்டு அமைதியாக வாழ்வதற்கான வேலையை செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். என் குருவிற்கு நன்றி, எனக்கு நன்றி, என் தந்தைக்கு நன்றி.